அதிகமான misinformation or false news நமக்கு கிடைக்கும்போது சொல்லவே வேண்டாம், சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஸ்பீடாக ஸ்ப்ரெட் அப் ஆகும். ஸோ அதுக்கு நம்ம ஒரு எண்ட் கார்டு கொடுக்குறதுக்கு தான் இந்த சின்ன நியூஸ் நான் இப்போ இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறேன். நமக்கு நேற்று கிடைச்ச தகவல் படி இந்த H M P V virus அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். So let's get into the video and this is K K S content. சைனாவில் என்னப்பா நடக்குது அப்படின்ற அளவுக்கு H M P V virus news வந்து அதிகமாக சோஷியல் மீடியாவில் மிஸ் இன்ஃபர்மேஷனாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் சோஷியல் மீடியாவுக்கு இது நல்லது இல்லை அப்படின்றதுக்காக நம்ம சைனீஸ் எக்ஸ்டர்னல் ரிலேஷன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதுக்கு ஒரு எண்டு கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த H M P V அப்படின்னா என்ன? Human meta pneumo virus. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். இது மெயினாக அந்த லங்ஸில் தான் அஃபெக்ட் ஆகக்கூடிய வைரஸ்ன்னு சொல்கிறாங்க. சரி, இது எதுக்காக இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து இதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, காரணம் வந்து சோஷியல் மீடியாவில் அதிகமாக மிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகிறனால. சைனீஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த H M P V virus சாதாரணமாக வின்டர் சீசனில் சைனாவில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. போன வருஷமும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, அதுக்கு முந்தின வருஷமும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, பட் ஒன்லி டியூரிங் வின்டர் அப்படின்றது தெளிவாக சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த வின்டர் சீசனில் தான் நம்ம தும்மல், சளி எல்லாமே வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். Because moisture வந்து அதிகமாக இருக்கும் நம்மளோட ஏரில். அப்போ நான் ஒரு தும்மல் தும்முறேன் அப்படின்னா என் கிட்ட இருக்கிற அந்த தும்மலுடைய பாக்டீரியாஸ் வந்து பக்கத்தில் இருக்கிறவருக்கு ஈஸியாக இப்போ அட்ராக்ட் ஆகும், சரிங்களா? அதனால தான் வந்து இது வின்டர் சீசனில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இப்போ இவங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியான வைரஸுக்கு என்ன சிம்டம்ஸ் நாங்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு அதிகமான இருமல், மூச்சு சுவாச சுவாசம் வந்து அடக்கி அடைக்கிற மாதிரி இருக்கிறது, அதாவது ரெஸ்பிரேட்டரி பிளாக்கேஜ் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் அதிகமான ஃபீவர், இது போக ஆஸ்துமா, நிமோனியா அந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்க்குலாம் வந்து இது பெரிய பெரிய ட்ரபிள்ஸமாக இருக்குன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இது போக ஏஜும் டிஃபைன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் என்னென்ன மாதிரியான ஏஜஸ் டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா, நியூ பார்னுக்கு இது அட்டாக் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இது அட்டாக் ஆகுதுன்றாங்க. அடல்ட் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களையும் இது ஈஸியாக அட்டாக் ஆகுது. ரொம்ப ஈஸியாக அட்டாக் ஆகுறது வந்து ஆஸ்துமா பேஷண்ட்ஸ்க்கும் நிமோனியா பேஷண்ட்ஸ்க்கும் தான். ஸோ இதனுடைய இந்த லங் அஃபெக்ஷன் தான் வந்து இதனுடைய கம்ப்ளீட் காரணம். பட் இதுக்கு இதுக்கு ஒரு கேள்வி நம்ம கிட்ட வருது, அப்போ இது கொரோனா மாதிரியே பயங்கரமான வைரஸா அப்படின்னா அப்படி கிடையாதுன்றதை சைனீஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் கொரோனா மாதிரி பயப்பட வேண்டியதில்லை, கொரோனா மாதிரி பயப்பட வேண்டியதில்லை, கொரோனா மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. There is no going to be another block I mean lockdown. So இதை பற்றி நம்ம ரொம்ப தீவிரமாக பரிச ஐ மீன் என்ன சொல்லுவோம், இதை பற்றி நம்ம தீவிரமாக நம்ம ஆராய்ச்சி பண்ணணுன்றதுக்கு அவசியமே கிடையாது. This is a normal flu அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுக்காக நம்ம எந்த விதத்துலையும் பயப்பட தேவையில்லை. This is going to be a normal flu and this is going to be all right in China within few months. அது இன்னும் ஒரு ஒரு மாதமோ இந்த வின்டர் முடிஞ்சோடனே அவங்களுக்கு they'll be going back to their normal stage. இந்த HMPV வைரஸ் மெயினாக வந்து வின்டர் சீசனில் தான் பரவுது. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க கிட்ட ஒரு அந்த இது என்ன சொல்லுவோம், இந்த புல்லியன் டேட்டாஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் ஸ்ப்ரெட் கம்மியாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து அதிகமான மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுக்கல. ஸோ எந்த வகையிலும் இதை வந்து எந்த இடத்துலையும் அக்ராஸ் the world எங்கேயும் ஸ்ப்ரெட் ஆக போகிறதில்ல. இதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம நம்ம வேலையை தீர்க்கமாக தாராளமாக நிம்மதியாக வேலையை பார்க்கலாம். கொரோனா மாதிரி ஒரு லாக்டவுன் கட்டாயமாக வராது. Thank you so much. இதை நான் உங்ககிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த நியூஸை சின்னதாக போட்டிருக்கேன். And if you like this information கட்டாயமாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And please share this news because this is very viral news. இந்த மிஸ் இன்ஃபர்மேஷனை இதுதான் போய் தடுக்கும். Thank you so much and this is K K S Content.